ஏய், எங்கடி போனாவா? ஏய், நீ பாத்தியா?
நான் பாக்கலடி.
நீ பாக்கலையா? நானும் பார்க்கல. நீ பார்த்தா? நீ பாத்தியா? ஐயோ,
சரி சீக்கிரமா கூப்பிடுறீ.
எங்க போனா தெரியல. வந்தா எட்டுன்னு குச்சிக்கா.
ஏண்டி சப்புளு?
ஏய், என்ன இது?
அஞ்சி சக்கம்மா சொல்ல வெக்கம்மா,
தா தைதோம் தைதா தைதோம் தாதா தருகிற தைதோம் தருகிறதா தைதோம். ஏண்டி ஜக்கம்மா சொல்ல வெக்கம்மா,
அஞ்சி சக்கம்மா சொல்ல வெக்கம்மா. சோப்பு போட்டு குளிக்க போன,
சோப்பு போட்டு குளிக்கும் போது
சோப்பு போட்டு குளிக்க போன பெட்டிக்கார எட்டி எட்டி பார்த்தான்.
லாக் பண்ற பாரு.
என்ன தேய்ச்சி
தாதா தருகிற தைதோம் தருகிறதா ஊதம்பா ஊதம்பா ஊதம்பா.
என்ன தேய்ச்சி
குளிக்க போனேன்.
மிருதங்கக்கார எட்டி எட்டி பார்த்தான்.
ஆசை என்றெல்லாம் முல்லை கொண்ட ராசா.
ஒரு திட்ட வாட்டமே கிடையாது.
டேய்,
என்னடி அர்த்த விட்ட மாட தானியம் ஜீராவா?
கோலியா மாதிரி நான் அப்படியே ஒரு அன்கண்ட்ரோல் கீழே ஊடா அப்பால அடி புலவன் பாடி புரியுதா?
போடி தேவையாங்களே என்ன வாங்கி வலிக்கிறாங்க.
என்ன சொன்னீங்க?
ஏய்,
ஒரு பொம்பளைன்னா ஒரு அடக்க உடக்க இருக்கணும்.
டேய் டேய், என்ன சொன்ன?
என்ன அடக்குது, என்ன உடக்கு இல்ல.
எப்படியாடா? அடி பாவி, எப்படியா பத்தி தப்பா சொல்றீ? தெய்வம் தெய்வம் அவங்கெல்லாம்.
தெரியும்.
ஏய்
ஏய், இது என்ன இது அங்க மணல வந்துக்கிறா? ஏய், இது என்ன கோலம் இது?
ஆம்பளை குரல மிமிக்கிரி பண்ணாதுன்னு சொல்லிக்கிறேன்னா இல்லையா உனக்கு நான்?
எல்லாம் ஓட்டுங்க
ஆம்பளை குரல்
முன்னாடி அறுத்துற மாநாடு ஆரம்பிச்சு.
அப்படின்னு ரெண்டு கத்துறேன். ஏய், யாரு சொல்ற?
சரியா சேவ் பண்ற பழுக்குது.
பொம்பளை நான் பொம்பளை. யாரு சொல்ற?
ஏய் தேவடியா ஊரை சுத்துற தேவடியா பழுக்குது.
ஏய்,
ஏய், இது என்ன கோலம்?
பொம்பளைங்கன்னா ஒரு அடக்கம் உடக்கம் இருக்கணும்.
என்ன இல்ல என்ன இல்ல?
ஏன் இல்ல?
ஏய், என்ன டைலாக்?
ஐயா ஐயா, இங்க பாரு, இந்த அடக்கத்தை
ஏய், நல்லா பாரு,
பாரு.
என்ன இருக்குது அங்க பாக்கிறதுக்கு?
ஒரிஜினல் டூ லேக்ஸ்.
ஐயோ உள்ளதான் பாக்குறேன்.
என்னத்த பாக்குற?
ஏழு பேர்
ஏய், அந்த மாதிரி தொழில் நாங்க எடுக்க தெரியாது.
அறுத்துற வந்து தெரிஞ்சுக்கோ.
ரெண்டே தாண்டு.
உங்களை அறக்க ஆள் இல்லாத மாதிரி சுத்தி கிடக்குறீங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர்.
ஏய்,
பொம்பளைங்கன்னா ஒரு அச்சு மடம் நானும் பைப்பு பப்பு சட்டு
ஏய், உனக்கு என்ன இருக்குதா?
எனக்குதான்
என்ன இருக்குது உனக்கு?
என்கிட்ட எல்லாம் இருக்குடி.
என்ன இருக்குதா?
யாரு ஓடு ஓடு ஓடு
என்ன இருக்குது உனக்கு?
ஏய், உனக்கு என்ன இருக்குதா?
ஓடு ஓடு ஓடு.
போ போல.
போலாமுக்கி
எங்க வந்து வீர மேலே?
என்ன இருக்குது?
எங்கம்மா ஊட்டி கிடக்குது எனக்கு ஊழ மூக்கி.
ஏய்
திட்ட போனேன்
ஏய், யார சொல்ற?
லைனா லாக்கு பண்ணாத
யார சொல்ற? ஏய், என்ன இருக்குது உனக்கு?
காலத்து கூட பாரு,
ஏதோ வந்துட்டாங்களா குழந்தை?
என்ன இருக்குது?
வணங்க.
காலத்து பாரு காவியா.
என்னடி?
ஒன்னும் எடுத்து கொடுத்தானா குழந்தை நல்லா மிதிக்கணும் வந்துக்குது.
ஆமா. ஐயோ, உன்ன மாதிரி நானு.
ஏ ஓடு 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 ஓடு.
ஏய், இந்த மாதிரி என்கிட்ட பேசினா இழுத்து வச்சு அறுத்துருவேன் நானு.
ஐயோ எல்லாம் அறக்கிறதுலேயே இருக்கிற அறக்கிற கேஸ் போடுறது.
ஓவரா பேசுற நீ, ஓவரா பேசுற நீ. என்ன பழக்கம் அது?
என்ன பேசுகிற சொல்ல வாயில வைக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு?
ஏய்
நீ வாழ்வேன்ற மூணே நாள் அறுத்துட்டு விட்டு
ஏன்
ஏய்
ஏய்,
எப்படி பேசுற பாரா?
அறக்கிற அறக்கிற புச்சப்பா.
மொட்டை
எப்படியா
ஏய், காலை அம்மா நாங்க போகிறா பாரு.
மொட்டை மொட்டை பேசுற பட்டு பட்டே வாங்க சக்காத்தி.
போட்ட
ஐயோ, ஏய் நிலசா
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம்?
அம்மா
ஐயோ, ஆத்து போனோம்.
வா போலாம் வா.
ஐயோ ஐயோ உலக தேவை முடியாது
என்ன என்ன அப்படி நோவு மின் மின் அடிச்சுக்கிட்டு
ஏய், யார சொன்ன? ஏய், யார சொன்ன? யார சொன்ன? யார சொன்ன?
அம்மா இதை தெரிச்சு எப்படியா படுக்குது?
ஏய், யார சொன்ன? சொல்லு சொல்லு. ஏய்
என்ன நாளை தர இருக்கிறான்?
லாக்கு லாக்கு விட்டு போடும்.
ஏய், எது தேங்க முடியும்?
வாங்க லாக்கு.
ஏய், ஏத்தாங்க முடியும் சொல்லு பாப்பா. ஏய், ஏத்தாங்க முடியும்.
நம்ம
பொட்டை கொஞ்சம் பொட்டை.
என்னது ஜல்லிக்கல்லியா வாரி உள்ள வச்சு
ஏய்
ஏய் யாரியா வா.
உங்களை பார்க்க எவ்வளவு மட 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 மடன்னு வந்தேன்.
ஏய்
முள்ளும் மாதிரி கொட்டுது.
குத ஐயோ குத்த உனக்கு நொணா முள்ளு.
வாய் பத்தி நல்லா வாய்
ஏய்
இந்த வாயை நல்லா தபால் போட்டி ஆகுது.
ஏய்
வாயை சூட்டு காலி பிடிச்சி நிற்கிற பாரு.
என்ன பேசுற?
ஏய்
இந்த பார், உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன் நான்.
என்ன வந்து வரும்போதே எப்படி குதலாட்டமா வந்து எப்படி அது கூட
ஆ
தப்பா நினைக்காத,
மாட்டா இல்லையா?
ஆ ஆ
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏய்
தொடப்ப கட்ட முறிஞ்சிடும்
மாணவரிய இது என்ன பழக்கம் அது?
மான கட்ட
வீட்டுக்கு பால் தருவாங்க.
ஐயோ என் வாயில.
ஐயோ அவன் குடுக்கலன்னா, ஐயோ அவன் குடுக்கலன்னா நாயா புடுங்குறாண்டி.
ஏய்
அடியே
நான் நான்
புடிக்கி புடிக்கிதான் இந்த லட்சணத்துல இருக்குது.
நான் குத்தா வச்சுக்கிறேன் வீட்டுக்கார கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல தடவி கண்ண கண்ணை கிடைக்கிறது நான்
கடிக்கலடி கண்ணு அந்த தப்பு நிக்கிதா பாரு.
நான் கலக்க மாட்டேன் எனக்கு கண்ணெல்லாம்.
பையா.
தப்பா நினைக்காதம்மா,
ஏய் என்னாச்சு?
என்ன?
என் வீட்டுக்காருக்கு உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு உஷ்ணம், சூத்து மேல பொங்குது.
ஆமா உஷ்ணம் தொடப்ப கட்ட முறிஞ்சிடும்.
ஏய்
ஐயா சூட்டு மேல பொங்குது.
சூட்டு மேலடி
உடச்சா
ஏய்
எப்படியா சொல்லாலும் சொல்லாலும் சொன்னேன்.
சொல்ல தகுமா
சூட்டு மேல பொங்குது, உடம்பு நல்லா இல்லை.
பொங்குது. ஆ
என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவருக்கு பால் ஊத்தி குடி மிளகா தூளை கொட்டி
உட்கார வச்சு பால் ஊத்தி ஏய் காப்பி தூள் காப்பி தூள் சன்ரைஸ்
ஏய் முருகா பிதுல்
சன்ரைஸ் சொல்லு.
ஏண்டி?
சொல்லிட்டியா?
குரு சொல்லு. குரு குரு
குருவா குருவா
ஒரு
குரு குரு
ஏதோ ஒரு பீ தூளை கொட்டி
கொட்டிட்டு
தீ தூள் திருட்டு பண்ண தீ தூள்
ஏதோ தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துட்டு நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும்.
ஆ சொருவிட்டு ஐயோ
என் வீட்டுக்கார வாய் விரிச்சுக்கணும் இருக்கும்.
ஐயோ
யாரு ஒரு தேம்பல் கடிச்சிச்சு தேடியா அம்மா ஒரே ஓத ஓதி பண்ண வந்தனா.
ஐயோ தனா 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 உங்க வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரு. ஏய் நீ பொட்டு வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது, இந்த வாயில லிப்டிக் பூச முடியாது, இந்த கையில வளையல் போட
ஏமா
ஏய் அது மட்டுமாடி, நீ மெட்டி போட முடியாதடி முடியாதடி, நீ பூ வைக்க முடியாதடி முடியாதடி.
முடியாது. ஐயோ
தாலி அடுத்த வீட்டுக்கு செத்துட்டு பாண்டி நேரம்.
தமாசு பண்ணாதீங்க.
ஏய் உங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு.
ஏய் செத்துட்டாடி செத்துட்டாடி.
சேர்த்துருப்பான்
என்ன தமாசு பண்ணாதீங்க.
ஏய் செத்துட்டாரு
ஏய்
யாரு செத்துட்டாருனதுக்கு அப்புறம் வர மாட்டாரு.
உங்க வீட்டுக்காரு
வரமாட்டாரு.
வரமாட்டாரு, ஒண்ணுமே கிடையாது.
ஐயோ ஒன்னும் பண்ண மாட்டாரா? ஐயோ ஐயோ என் சாமியாரே, ஐயோ என் ராஜா, ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
ஓய் அம்மா,
தலைமுறையா
ஓயா ராஜாச்சி, ஓய் அம்மா, ஓய் அம்மா, நான் என்ன தேசனா இருப்பேன்.
குடிக்கடி ஐயோ
ஓய் அம்மா, ஐயோ மாறு அடிக்கிற மாதிரி இந்த தங்களை தேவையாளுங்களே.
பாவி
ஐயோ, நீ வரலையா?
ஓய் அம்மா,
ஓ
என்னடியா
என் வீட்டுக்கார செத்தா போட்டிருப்பான்.
ஐயோ
ஐயோ என் சீமா, மத்தியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம் கேட்டியாப்பா, நீ சாப்பிட்டு கேட்டியோ?
எனக்கு பாம்புக்கு ரெண்டு கண்ணு.
ஐயோ ஐயோ சுத்தி கட்டி பாவி குடவெள்ளி. ஐயோ ஐயோ
குட்டிக்காரி குமுதா, குட்டிக்காரி குமுதா.
தண்ணி எத்தனை தாத்திராடி
என்னம்மா பால் கறக்க போறியா? ஐயோ கசமான பாடிடா. எப்படியா இரு தண்ணி வரல.
நீ வேற இப்பதான் கை விட்டாங்க. ஏய் ஐயோ
ஓயப்பா, ஓயா ராஜா, என் ராஜா உனக்கு எப்படிடா யம வந்தா?
ஐயா,
ஆ
ஐயோ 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 ஐயோ. ஏய் ஏய் தாண்டியா, ஏய் ஏய், என்ன பழக்கம் இது?
குடும்பமே பண்ண
ஓயம்மா, ஓயம்மா,
என்ன பழக்கம் இது?
என்னடியா
அழாதடியா,
இது நம்ம மூக்கோ நம்ம சளி,
அழாதடியா, இது காணுமா?
மான் முப்பது அடிக்காதிரியா மாயப்பா மகளே.
ஏய் சாயடியா காணுமா?
அடி பாவி.
இது நம்ம மூக்கோ நம்ம சளி,
ஐயோ
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி மூடும்.
ஐயோ,
ஆ
ஏய் ஐயோ
ஏய் ஏண்டியா, ஏய் சளி சாப்பிடலாமா?
ஐயோ ஐயோ செத்த போட்டுமா.
என்னடியா சத்தியமா செத்துட்டு போறா.
ஏய் பொண்ணை கட்டிக்கு போய் சாய் அடிக்கிறதுக்காக வேண்டியா?
சாவஞ்சாலும் நல்லா தண்ணி
ஆமா,
எப்பா என் வீட்டுக்காரருக்கு அப்புறம் வரமாட்டான்.
வரவே மாட்டான்.
வரமாட்டேன்.
அப்பனா கூட சாப்பிட்டு முடியாது.
ஐயா
ஏய் ஏய்
என்னடி அம்மோ சிம்பிளா விட்ட.
எழுந்துரு. அந்த குடிகார செவடியா பையனை கட்டிக்கணும்.
ஆ
நான் என்ன சுகத்தை கண்டனா எங்க ஆ என் கைய பெத்து எடுத்த ஆத்தா ஐயா
என்னடி இப்படி சொல்ற? படாத ரோஜா பழகுது.
ஏய் லாக் விட்டுரும்.
ஏய், இந்த பால் கறக்கிற சொம்பு பெத்த இடத்த ஆத்தா அப்பனை விட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட்டு அந்த குடிகார பையனையே கேஜில லவ் பண்ணி கல்யாணம் பண்ண.
ஏய் மறந்து ஆ ஏய் உன்னை லவ் பண்ணுங்க.
லவ் பண்ண பண்ண
ஐயோ, அது நினைக்க நினைக்க நினைக்க
ஐயோ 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 ஐயோ.
குத்திக்காதடி.
ஏய் குத்திக்காத குத்திக்காத குத்தி.
நலிய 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 நலிய
அந்த குடிகார பையனை கட்டிக்கிறேன்.
கட்டுக்கணு என்ன காணல.
என்ன சுகத்தை கண்டேன் எம்மா, தாலி கட்டிக்கிற வந்து ஒரு மாசம் நல்லா வச்சுக்கணும் கும்பிடணும்
ஆ வந்து
ஏய் குடும்பம் பண்ணா சொல்லு.
முதல்ல அப்படித்தான் வைக்கிறாங்க.
குடும்பம் பண்ணா.
ஏய் ஆ
ஏண்டா மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா, மூக்குத்தி வாங்கி கொடுறா பாடுன்னு கேட்டேன்.
ஆ ஏய் அடி பாவி செல்லமா
பாடல் கடவுளா வாங்கி கொடுப்பானா?
ஐயோ மாமா கமால் போட்டானா கோவம் வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
செல்லம்மா செல்லம்மா.
செல்ல பையன் கூப்பிடுவான்.
ஆ
ஏம்மா நைட்டு மூணு மணி வரைக்கும் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அம்மா
ஆ
என்னத்த வாங்கி
மூக்குத்தி வாங்கி தரேன்னா
என்னாச்சியா?
தந்தானா?
போயிட்டு வர்ற வரைக்கும் அவன் என்ன என்ன கேட்டானோ அதெல்லாம் கொடுத்தனா.
ஏய் என்ன கொடுத்தா?
என்ன கொடுத்தது?
நெத்தி முத்தம் கொடுக்கணும்னு கேட்டான்.
கொடுத்துட்டேன்.
நெத்திலையா?
நெத்தியில இருந்து கீழே வரைக்கும்.
ஏய்
ஐயோ ஐயோ, அது ஞாபகம் பத்தாதே. குலாப் ஜாமுன் ஞாபகம் பத்தாத.
ஏம்மா போயிட்டு வந்துச்சு அம்மா.
ஏய் பத்து மணி ஆச்சு.
ஆ
ஐயோ துண்டு ஓடிய தோல் மேல போட்டுக்கின்னு
தலை தந்துருப்பாங்க.
ஒரு போட்டுக்கினே
போனா அம்மா. ஐயோ மூக்குத்தி வர சோறுல நான் சோறும் ஆக்கலே குழம்பும் ஆக்கலே,
ஜோர்ல. ஐயோ ஐயோ,
ஏய்
சோறும் ஆக்கலே குழம்பு ஆக்கலே.
ஏய்
வாசு கட்டு மேல மூக்க வரைக்கும் திட்ட கைவிட்டு உக்காந்துக்கிறான்.
கைவிட்டு
யார் ராஜா வருவான் சூத்து மூக்குத்தி வாயாருவான் வாத்து மூக்குத்தி.
வாத்து முகத்தை சொல்லிட்டு
மணி பன்னெண்டு மணி ஆச்சு அம்மா.
தலை தந்துருப்பாங்க.
ஆச்சி
அவன் எங்க வந்தான்?
என்ன
என்னாச்சு?
பாவி நாலு கால பாய்ச்சல்ல வர்றான்.
ஐயோ ஐயோ
மூக்குத்தி வாங்கின்னு வருவான் பாடுன்னு பார்த்தா இன்னக்கும் குச்சி புட்டு வந்து இவளுக்கு மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு அந்த பாவி என் மூக்கை போட்டு கடிச்சிட்டான்.
பார்த்தா ஐயோ ஆ
டபுள்
எங்கே பையன் அம்மா
அவன் கடிச்சதுனால தான் ரெண்டு ஓட்டை வந்துக்குது போல.
ஐயா ஐயா, என்ன பத்தி
ஏன் கேக்குறேன்? அவன் தான் மூக்கை பிடிச்சி கடிச்சான்.
கச்சான்
ஒரு வாரம் ஆச்சு, அது ஆறம்.
ஆறோ
ஒரே காதுல கம்பல் கூட இல்லையாடா பாவி.
என்ன கேக்குறதானே? அழாதடி அழாத.
யாரி பம்பி பிள்ளைங்க
செத்துக்கிறான் நாத்தடிக்கிறோம் பேடை.
தொடப்ப உனக்கு மாயாத போல நான்
ஏய் காதுல கம்பளை வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
என்ன
கேட்டேன்.
கேட்டு
இந்த மாதிரி காதை பிடிச்சி கடிச்சிட்டான்.
அடிப்பாவி.
கொலுசு வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
ஐயோ காய்ச்சிட்டான்.
என் காலை பிடிச்சி கடிச்சிட்டான். ஒரு பொம்பளைங்க வழியில் இல்லாத ஆம்பளை எனக்கு சோறு போடக்கூடாது.
பொம்பளை கூடாது
என்ன கேட்கறத குத்துருப்பேன்
உன் ஆம்பளை ஆம்பளை நீயா வச்சுக்கிறா,
மரியாதை கட்டுக்க உனக்கு.
வளையல் வாங்கி கொடுறான்னு கேட்டேன்.
கேட்டு
இந்த மாதிரி குத்து குத்தா கடிச்சிட்டான். அவன் கடிச்சதுல தான் அங்கங்க குத்து குத்தாக்குது.
வெள்ளி இறங்கிட்டு இருக்கு.
என்ன பண்றது?
ஒன்னும் துணுக்கல.
நல்ல வேலை முந்தா நேத்து செத்துட்டு இருக்கிறான் அம்மா அவன்.
ஐயோ
என்ன சொல்ற?
ஒரே பாவாடை கட்டி நடக்கிறனாடா, மாத்தி கட்டிக்க ஒரு பாவாடை வாங்கி கொடுறான்னு கேட்டேன் அம்மா.
ஆ
ஆ
அதுல என்ன தப்புக்குது?
நல்ல வேலை செத்துட்டு இருக்கிறான்.
ஏன்
என்னாச்சியா?
மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்க கச்சான், கம்பளு கேட்டதுக்கு என் காதை கச்சான்,
கடிச்சான்
ஆ
கடிச்சான்
வழியில கேட்டதுக்கு என் கைய கச்சான், ஐயோ கொலுசு கேட்டதுக்கு என் காலை பச்சான்.
காலை கடிச்சிட்டான்.
நான் பாவாடை கேட்டு அவன் உயிரா இருந்திருந்தா அவன் எத்த புடிச்சு கடிச்சிருப்பான்.
இருந்தா போ அப்பாலே. என்ன கேக்குறா போற?
ஏண்டி தானா? ஆ
என்னடி என்னடி
ஏன் கேக்குற இந்த கொடுமைய? இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி
காட்டுறதுக்கு முன்னாடி
ஆ
இந்த அழகான முகத்தை பார்த்து
இந்த பர்மா செடி முகத்தை
பார்த்து
என்னை யாரு யாருக்கு தெரியுமா பொண்ணு கேட்டாங்க.
யாருக்கு?
யார் யாருக்கு
ஏம்மா
மிருதங்க வந்துட்டாரு.
சொல்லு சொல்லு நியாயம்
இந்த அழகான பொண்ணை பார்த்து
ஆ
உன்னை பார்த்து
ஐயோ
ஒரு சொல்றேன்
என்ன
ஏன் என் கொடுமைய கேக்குற?
என்னாச்சியா?
கோரம் கோரம் கோரம்.
எம்மா
என்னடியா?
ஆ
நான் என்ன தேசனருவேன்.
ஏய் பத்து மீன்.
ஏய் ஏய்
ஐயோ எனக்கு அப்படியே மாற அடிக்கிற மாதிரி இருக்குது.
நீ ஒழிவாதிரி.
அம்மா என்னுடைய அழிவாது.
ஏய் யாரு கேட்டாங்க?
என் அழகான முகத்தை பார்த்து இந்த குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி
யாருக்கு? ஆ
முன்னாடி யார் யாருக்கு?
என்னை யார் யாருக்கு எம்மா என்னை கேட்டாங்க கேட்டாங்க, என்னை கேட்டவங்க எல்லாம் பூட்டாங்க.
ஆ காமெடி பண்ண
கேட்டவங்க எல்லாம் போயிட்டாங்க.
ஓ அம்மா,
தா தகுதை தைதோம் தைதா தகுத தத்தின தாம் தத்தின தகுத தத்தின.
அம்மா என்னை குடிகார பையனை கட்டுறதுக்கு முன்னாடி என்னை யார் யாருக்கு தெரியுமா கேட்டாங்க?
ஆ அப்படியா? யாருக்கு?
யார் யார் கேட்டாங்கடி?
இந்த அழகான முகத்தை பார்த்து எம்மா
பார்த்து
ஆ
நான் எழுமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்கோ.
ஏதோ எழ பொண்ணு
என் தாதிகளா சகோதரத்தினா
தாதிகளா தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசு கடி ஞான தங்கமே.
ஓ என் தாதிகளா,
ஐயோ
சொல்லுமா.
அம்மா நான் எழுமையான பொண்ணுன்னு என்னை எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஐயோ பொண்ணுன்னு கேட்டாங்க பார்த்து
என் அழக பார்த்து அவரு மெரினா பீச்சிலே மிளகுறாரு.
ஏய் அவரு பெரிய ஐயா
அவரை வாரி அடிச்சிட்டு இருக்குது. அது மட்டுமா அம்மா, நான் ராசியான பொண்ணுன்னு
வேற யாருக்கு? ஐயோ
தகுர்த தத்தின தாம் தத்தின தகுர்த தத்தின தாம் தத்தின தா தைதோ தைதா தைதோ தைதா தைதோ தாதா தருகிறதா இதோ தருகிறதா.
நான் ராசியான பொண்ணு.
பொண்ணுன்னு
என்ன ராஜீவ் காந்தி கேட்டாங்க.
கேட்டாங்க.
என் அழக பார்த்து அவரை பாம்பு போட்டு குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க.
பார்த்து க்ளோஸ் க்ளோஸ்.
ஏய்,
குளுக்கோஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டுமா எம்மா?
யார் யாருக்கு?
எம்மா நான் கலையான பொண்ணுன்னு இந்த கால வாக்கத்துல கேட்டாங்க.
கலையாள பொண்ணு
எங்கடா என் கனவுலா
இந்த காலவாக்கத்துல கேட்டாங்க.
கலையான கலையான பொண்ணுன்னு இந்த
ஏய், புடி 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 வாங்க.
அம்மா பொண்ணுடு வம்பு இருக்குதும்மா நம்மள.
ஏய், அவன் யார்? அவன் சின்ன குழந்தைடியா, குழந்தைடி குழந்தை.
அவனா குழந்தை இறங்கி போனா உனக்கே குழந்தை கொடுப்பான்.
ஆமா, இங்க யாரு கேட்டாங்க?
நான் கலையான பொண்ணுன்னு இந்த கால வாக்கத்துல யாரு?
பொண்ணுன்னு யாருக்கு சொல்லு, மரியாதை கேட்டு சொல்லு.
ஓ எனக்கு வெத்த வெத்து போடி எப்படியா முண்டை. கலையான பொண்ணுன்னு கால வாக்கத்துல யாரு தெரியுமா?
பொண்ணுன்னு யாருக்கு? யாருக்குடா?
யாரு பொழுது வெஞ்சு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். எங்க சுப்பிரமணி மாமாக்கு தான் கேட்டாங்க.
நியாயமா இது தகுமா?
மாமா சோழிங்கநல்லூர்ல இருந்து வந்துக்கிறாரு.
ஏய், என்ன உனக்கு
நூறு ரூபாய் கொடுத்துட்டு வா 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 நீங்க வெங்காயம் வாடி எம்மா வாடி தங்கம் வாடி
என்னத்துக்கு? போலாமா அம்மா? போகலாமா?
எம்மா பாத்தியா மலர் வனம்,
ஏண்டி
ஆமா உண்மைதான்.
அழகான மலர் வனம். ஒழுங்கா நில்லாம்
ஐயோ மலைக்குதுடி.
ஏண்டி தானா போவாமே என்னத்துக்கு?
தோப்பு தோப்பு சத்த பேராயம்.
உடம்ப கட்ட முடிஞ்சிடும்.
பாத்தியா மலர் வனம்?
ஆமாண்டி.
அது தெரியுது. அதெல்லாம் என்ன மூஞ்சி?
என்ன
ஏய்
அதெல்லாம் சாவு மூஞ்சுங்க.
ஏய் சாமந்தி.
இந்த பாரு சூத்த காட்டி மலர்,
ஐயோ என்னடி தவறா பேசுறேன்?
அதை பாரு விரிச்சுக்கலாம் பூ.
ஏய், பூ பேச போ.
விருச்சிக மலர் மலர் வன சோலைய பாத்துக்கிறே வா.
ஆ போய் வாடி பொண்ணு, சீக்கிரமா வா.
நான் போய் குழி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி இருந்தாலும் சந்தோஷமா ஆடி போய் அண்ணன் சந்திக்கணும்.
ஆ கல்யாணம்
எப்படி?
எப்படியா சொல்லியாடியா?
ஆமா
எப்படி தெரியுமா? செவ்வரளி தோட்டத்திலே
யாருக்கு?
செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், நினைச்சிட்டு பாடுதையா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே
குளிக்கிற குருவிகளே,
கொட்டுகிற அருவியிலே
குளிக்கிற குருவிகளே,
மட்ட உடம்பு மனதிலே
பசிக்குது மனதிலே,
முன்ன பின்ன பார்க்கவில்லை.
உத்தரவு தேவையில்லை.
என்னையா
என்னையா
நினைக்க போதும் சொல்ல மறந்து ஆசையா எல்லாத்திலும்
செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
ஒன்றுக்குன்னு உறவு இருந்தா
நெஞ்சுக்குள்ள வரவேற்போம்.
ஒன்றுக்குன்னு உறவு இருந்தா தூக்கத்திலே வல்லமை இருந்தா தூக்கத்திலே இளமை முன்ன பின்ன பார்க்கவில்லை தீரவில்லை அங்கமே
அண்ணமே
மதுக்கரவில்லை
எல்லாத்திலும்.
செவரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
இருந்தாலும் அண்ணன் சந்திக்கணும். புறப்படலாமா? ஓடி வாங்க அண்ணா.